வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பதினான்காவது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனுக்கள் மீது உடனடி சான்றிதழ் வழங்கினார் K.P. சங்கர், திமு தனியரசு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்றில் வட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியின் பதினான்காவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தாங்கல் சிஎஸ்ஐ சர்ச் அருகில் பதினான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர், பதினான்காவது வட்ட திமுக செயலாளர்கள் சந்தர் மற்றும் ஏகா கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி துணைத் தலைவர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் K.P. சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களின் பேரில் உடனடி சான்றிதழ்களாக வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், சொத்து வரி பெயர் மாற்றம் உள்ளிட்டவை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், தொகுதி, பகுதி மற்றும் பதினான்காவது வட்ட திமுகவினர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், ஊழியர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.